வணக்கம், நான் Sivakumar Germany. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணிடுற பண்ண கிளாப் பண்ணிடுற பண்ணுங்க. இன்றைய நான் உங்களுக்கு செய்து காட்டப்படுறது வந்து ஒரு இட்லி, அதாவது அராபிச இட்லி. இலகுவாக ஈஸியாக செய்யலாம். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். ஒரு தயிரும் கொஞ்சம் ரவையும் இருந்தால் போதும். பாருங்கள் எப்படி ஈஸியாக செய்யலாம்ன்ட்டு. எங்கள் நாட்டில் செய்கிற மாதிரி, தமிழ் ஆட்கள் செய்கிற மாதிரி இட்லி செய்யாமல் நீங்கள் ஈஸியாக உடனே நினைத்த உடனே செய்யலாம். பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களையும் செய்முறையும் பார்ப்போம், என்ன மாதிரி செய்கிறான்ட்டு. அதுக்கு முதல்ல இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். ஈஸியாக இப்போ செய்து பார்ப்போம். அதுபோக அந்த இட்லி செய்த அப்புறம் அதை இன்னொரு மெத்தட்டாகவும் செய்யலாம். உங்களோட சோஸ் பேனில் வாட்டிட்டு வடிவாக சாப்பிடலாம். பாருங்கள் என்னென்னு செய்து ஆட்டன்ட்டு உங்களுக்கு நல்லா பிடிக்கும் இந்த வீடியோ. தேவையான பொருள் வந்து ஒரு கிளாஸுக்குள்ள எடுத்துருக்கோம். ஒரு கிளாஸு ரவை, ஒரு அரை கிளாஸ் தயிர், தண்ணி, கொஞ்சம் செத்தல் மிளகாய், அடித்த செத்தல் மிளகாய், இல்லாட்டி நீங்கள் பச்சை மிளகாயும் போடலாம். கொஞ்சம் உப்பும் மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பது மில்லி ஆயில், அதை எண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் பாய்க்கலாம், எண்ணெய் எண்ணெய் பாய்க்கலாம். மற்றது பக்குல்வர், அதாவது இது சோடா, பேக்கிங் பவுடர், நச்சீரம் கொஞ்சம் கொஞ்சம் சாரி கொஞ்சம் நச்சீரம், கொஞ்சம் பெருஞ்சீரம், அதோட கொஞ்சம் கருவேப்பில்லை. இது கருவேப்பிள்ளை நான் பாட்டுறேன் என்ன மாதிரி செய்கிறேன்ட்டு. அதோட கொஞ்சம் பேட்டு சில்லியை அப்புறம் வந்து அந்த பாருங்க தேவையான பொருட்கள்: தயிர், ரவை, கிரீஸ், தண்ணி, கருவேப்பிலை, பேட்டு சில்லியை, இடித்த செத்த மிளகாய், உப்பு, மிளகு, தேங்காய் எண்ணெய், பேக்கிங் பவுடர், பெருஞ்சீரம், நச்சீரம். இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ கிரைண்டர் எடுங்க. இப்போ இதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு அரைப்போம். இப்போ இந்த கிரைண்டரை எடுக்கிறீங்க, இதுக்குள்ள இப்போ எடுத்து வச்சு தண்ணியை விடுறீங்க. இப்போ இந்த ரவையை போடுறீங்க, தயிரை விடுறீங்க.
இப்போ அரைச்சி வச்ச சித்தல் மிளகாய், இந்த எண்ணெய், கொஞ்சம் உப்பு, மிளகு, பேக்கிங் பவுடர், அதாவது பக் புல்பர் எல்லாத்தையும் ஒன்றா அரைப்போம். இப்போ இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் விடுவோம். ஸோ இப்போ என்ன செய்யுங்க, இந்த நச்சீரத்தையும் பெருஞ்சீரம், பேட்டு சில்லி எல்லாத்தையும் போட்டு இதுக்கு கலக்குங்க. ஓகே, கலக்கிட்டு ஒரு சோஸ் பேன் எடுங்க. இப்படி ஒரு சோஸ் பேன் எடுங்க. இதில் கொஞ்சம் நெய் விடுங்க, இல்லாட்டி கொஞ்சம் பட்டர் விட்டு பட்டர் பூசிட்டு எல்லாம் பூசுங்க. பட்டர் ஒரு நெய் இருந்தால் நெய் விட்டால் இன்னும் வாசமாக இருக்கும். பட்டர் இருக்கிறாக்கள் பட்டர் விடுங்க, நெய் வச்சிருக்கிறாக்கள் நெய் விடுங்க. இப்போ என்ன செய்வோம், அந்த அரைச்ச மாவை இதுக்குள்ளே விடுவோம். இப்போ பாருங்கள், இப்படி விட்டுட்டு இப்படியே இட்லி உரைச்சும் இட்லியாக வரும் பாருங்கள். இப்போ ஒரு அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு தண்ணியில் தண்ணிக்கு மேலே இதை வச்சு அவிப்போம். இட்லி அவிக்கிற மாதிரி அவிப்போம். ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம். பாருங்கள், அடுப்பை போடுறீங்க, தண்ணி வைக்கிறீங்க, தண்ணி வச்சுட்டு பாருங்கள். இப்போ என்ன செய்யுங்க, இதை தூக்கி ஒரு பத்து நிமிஷம் இதை வைப்போம். வச்சுட்டு மூடியால் மூடுங்க.
ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அவியட்டும். இப்போ வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குமான்ட்டு திறந்து பார்த்துட்டு அப்புறம் அடுத்த ஐட்டம் எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். பாருங்கள், மறக்காங்க இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிடுறேன். ஓகே, நான் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு. பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நல்லா வடிவாக வந்திருக்குது. பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. இதை இன்னொரு முறை இன்னொரு ஐட்டத்தில் செய்து காட்டுறேன் எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். பாருங்க பாருங்க, ஒரிஜினல் இட்லி. பாருங்க, பார்த்தீங்களா, ஒரிஜினல் இட்லியாக வந்திருக்கு. ஒரிஜினல் இட்லி. இப்போ நான் இன்னொரு முறை செய்து காட்டுறேன். இதை நாங்கள் ஒரு கருவேப்பிலை இது கருவேப்பிலை எண்ணெய் விட்டு பண்ணையில் கொஞ்சம் வாட்டி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கும். மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பான் மாதிரி இட்லி அப்படி வறுத்த டேஸ்ட் மாதிரி இருக்கும். என்ன செய்யுங்க, இந்த பண்ணையை சோஸ் பண்ணை இதில் வைக்கிறீங்க, கொஞ்சம் எண்ணெய் விடுறீங்க. இந்த கருவேப்பிலையை போடுறீங்க. பாருங்க, சூப்பர் செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இணைச்சு கூட பார்க்காத டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இப்போ இதை ரெண்டு பக்கமும் பாட்டுறீங்க. பாட்டி போட்டு வட்டி சாப்பிட சும்மா செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குமாண்டு. இப்போ பாருங்க, இப்போ நல்லா ரெண்டு பக்கம் வாட்டுவோம். பாருங்க, இப்போ இதை இதில் போட்டுட்டு வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குமாங்க. நல்லா சுட சுட இருக்குது. இது ஒரு இருபது நிமிஷம் வேலை. பார்த்தீங்களா என்ன சொப்டாக இருக்குதுண்டு பாருங்க. இப்படி கடிச்சு சாப்பிட சும்மா டேஸ்ட் சேம சேம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குமெண்டு. பார்த்தீங்களா, இது நான் உங்களுக்கு எப்போதும் சொல்கிற மாதிரி தான் ஈஸியாக நல்லா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பர். இருபது நிமிஷத்தில் செய்யலாம். இந்த பொருட்கள்லாம் உங்களோட வீடு வழியாக இருக்கும். வடிவாக சூப்பராக செய்து சாப்பிட்டு பாருங்கள். ம் செம்ம டேஸ்ட். பாருங்க, இட்லியை விட சூப்பராக இருக்குது. இட்லிக்கு கணக்க மெனக்கெட தேவையில்லை நீங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல சாப்பாட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண அப்ப நேரம் பண்ணுங்க. பாய்.